திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையேதான் போட்டி. ஆனால் ஜெயிக்க போகிறது எடப்பாடி தான். திமுக ஓட்டை பிரிக்கும் vijay ஆட்சி அமைக்க மாட்டார். விஜயிடம் வாக்குகளை பறிகொடுக்கும் திமுகவும் ஆட்சி அமைக்காது. நூலிழையில் ஆட்சி அமைக்கிறது அதிமுக. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது மாபெரும் போர்க்களமாக மாறியுள்ளது. சமீபத்தில் வெளியாகியுள்ள பல்வேறு கருத்து கணிப்புகள் மற்றும் ஆய்வுகளின் அடிப்படையின்படி வரவிருக்கும் தேர்தல் ஆளும் திமுகவுக்கும் புதிதாக களம் கண்டுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் இடையேதான் போட்டி என தெரிகிறது. இருப்பினும் இந்த இருமுனை போட்டி என்பது இறுதியில் யாரும் எதிர்பாராத விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கட்டிலில் அமர வைக்க அதிக வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழலில் திமுகவின் வாக்கு வங்கியில் vijay ஒரு பெரிய ஓட்டை ஏற்படுத்துவார். குறிப்பாக இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள், பெண்கள் மற்றும் ஆளும் கட்சி மீது அதிருப்தியில் உள்ளவர்கள் வாக்குகளை vijay அதிகமாக அளவில் ஈர்ப்பார். திமுக கூட்டணி கட்சிகள் வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளையும் சூறையாடுகிறார். இவ்வாறு திமுகவின் வாக்குகள் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்குகளும் பிரியும் போது அது மறைமுகமாக அதிமுகவுக்கு சாதகமாக அமையும். vijay ஒருபுறம் திமுக வாக்குகளை பிரிப்பதாலும் மறுபுறம் திமுக தனது பலத்தை விஜயிடம் பறிகொடுப்பதாலும் இரு கட்சிகளுமே பெரும்பான்மை தேவையான இடங்கள் பெறுவதில் சிக்கல் ஏற்படும். அதிமுகவை பொறுத்தவரை அதன் பாரம்பரிய வாக்கு வங்கியில் சிதையாமல் அப்படியே இருப்பதாக கருதப்படுகிறது. திமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டது வாக்குகளை சிதறடிக்கும் போது அதிமுக தனது பலமான கூட்டணி அமைப்பு மூலம் தேர்தல் மேலாண்மை மூலம் அமைதியாக முன்னேறும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி ஆளும் கட்சியின் மீதான அதிருப்தி அலை மற்றும் விஜயில் ஏற்படும் வாக்கு சிதறல் ஆகியவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நூலிழையில் பெரும்பான்மையை பிடித்து ஆட்சி அமைக்க முடியும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர்.